ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் அப்பா வீட்டு காசு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக தொன்மையான கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களை பூரணமைப்பதற்காக நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கு. புனித சேவியர் தேவாலயத்திற்கு ரூபாய் 2,28,83,811 ரூபா வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக 50% தொகை, அதாவது 1,14,41,908 ரூபாய் தற்போது வழங்கியிருக்காங்க இந்த தமிழ்நாடு அரசு. அதற்குண்டான ஒரு புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது கிறிஸ்துவ தேவாலயத்தை வந்து சரி செய்வதற்காக, பூரணமைப்பதற்காக தமிழ்நாடு அரசு வந்து நிதி ஒதுக்கியிருக்கு. அதை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து அறநிலையத்துறைன்னு ஒன்று தனியாக வந்து ஏற்படுத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை நல்லா வசூல் பண்ணி அதில் வர பணத்தை வந்து நீங்கள் எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க. அதில் 1% மட்டும் கோயிலுக்கு வந்து சீரமைப்பதற்கு செலவு பண்ணுறீங்க. அதே மாதிரி கிறிஸ்துவத்துக்கு ஒரு அறநிலையத்துறையை ஏற்படுத்தி அதில் வர காசை வச்சு நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு ஒரு இஸ்லாமிய நபர் வந்து தரமான கேள்வி கேட்டு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்துக்கள் மட்டும் என்ன இளிச்சவாயர்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் யார் பாஷா. நாகர்கோயில் மாவட்டத்தில் உள்ள புனித சேவியர் தேவாலயத்தை சீரமைப்பதற்காக தமிழக திராவிட மாடல் அரசு 2,26,28,83,216 ரூபாய் வந்து நிதியுதவி பண்றதாக ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. அதுல 50 விழுக்காடு பணம், அதாவது 1.5 கோடி வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க கிறிஸ்தவர்களுக்கு, தமிழகத்தில் வாழும் கிறிஸ்தவர்களுக்கு நீங்க நிதி உதவி பண்றதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. எனக்கு அதில் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா உங்களுடைய அரசியல் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, அதனால உங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக நீங்க பண்றீங்க. அதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கட்சி நிதி உதவி இருக்கு பார்த்தீங்களா, கொள்ள கொள்ளையா பணம் அடிச்சு மக்கள் பணத்தெல்லாம் ஊழல் பண்ணி உங்க அமைச்சர்கள் வச்சிருக்காங்க, அதுல இருந்து எடுத்து கொடுங்க. அதெல்லாம் விட்டுப்புட்டு தமிழக மக்கள் செலுத்தும் வரி பணத்தில் எடுத்து கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதே மாதிரி இந்த பாரத நாட்டில் வாழுகின்ற சிறுபான்மையினர்கள் பார்த்தா அதுல இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினர்கள் தான். ஆனா நீங்க ஒரு கண்ணில் வெண்ணையும் மறு கண்ணில், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணில் வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சுண்ணாம்பு வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது வரைக்கும் எத்தனை தர்காக்களும் எத்தனை பள்ளிவாசல்களும் நீங்க வந்து நிதி கொடுத்து, தமிழக அரசு நிதி கொடுத்து சீரமைச்சிருக்கீங்க. இல்ல நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று ஆரம்பிச்சு பெரும்பான்மையாக வாழுகின்ற இந்த பாரத நாட்டில் இந்துக்களுக்கு எப்படி ஒரு அறநிலைத்துறைன்னு ஆரம்பிச்சு அதுல வருகின்ற வருவாயை ஈட்டி ஒரு பெருந்தொகை வருவாய் வருது. கேட்டால் அந்த வருவாயெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய உபயோகப்படுத்துறோங்கிறீங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். அது மாதிரி கிறிஸ்துவ அறநிலைத்துறைன்னு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அதில் வந்து நீங்க நல்லது பண்ணுங்க. அதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக நீங்க மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இது போன்று நீங்க கொடுப்பது கண்டனத்துக்குரியது. எனவே இந்த காணொலி வாயிலாக ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் செலுத்திய தமிழக அரசு, தங்களுடைய திராவிட மாடல் அரசு செலுத்திய நிதி உதவி, இந்த பெருந்தொகை, நீங்க தேவாலயத்தை செலுத்திய பெருந்தொகையை உடனடியாக எதன் அடிப்படையில் நீங்கள் செலுத்துறீங்கன்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினர் அணி சார்பாக இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.